சொல்ல இன்னைக்கு ரெண்டாவது வெட்டைக்கு வந்து முத்துக்கா.
என்ன பண்ணிட்டு இருக்கா? சரி.
அதான் பார்க்க புல்லு தெரிஞ்ச மாதிரி இருக்கு.
ஆ.
நேற்று இது இதுக்கு மேல வெளில வெட்டணும், இதே மாதிரி தான் இருந்து.
ஆ.
காலையில் வந்து பார்க்க சரியான ஆச்சு. இங்கே வா கொஞ்சம் அஞ்சு காமி, சரியான புல்லு இருந்து பத்துக்கா. நேற்றே நீங்கள் வீடியோவில் நிறைய பார்த்துருப்பிய.
ஆ.
புல்லு ஏகப்பட்டு இருந்து வெட்டி போட்டோம், ஒரு புல்லு கூட கிடையாது பேரு.
அவ்வளோ காஞ்சிட்டல. ஆமாம்.
எல்லாமே காஞ்சி போச்சு பூரா வெட்டி.
ஆ.
ஆனால் புல்லு பூரா மேலே தான் இருந்து.
ம்.
ஆ புல்லு பூரா மேலே தான் இருந்தது.
சரி.
வெட்டி போட்டோம், சரியான புல்லு கமத்த கூட முடியல அந்த அளவுக்கு இருக்குது. வயலு கொஞ்சம் களி மாதிரி இருக்குது, சரியான பீ களி மாதிரி இருக்குது.
ம்.
அது வந்து கமத்தி பார்க்கும் கம, ஏன்னா மம்டிலேருந்து உளுந்தா தானே இது பண்ண முடியும்.
ஆமாம். இது களி வயல்ல.
சரியான களி. அம்மா நானும் கமத்தி கமத்தி பார்த்தேன் கமரல.
ஆ.
வெட்டி இருந்தாலும் அப்படியே போட்டேன் பத்துக்கா. இன்னைக்கு காலையில் சரி அது கீழே வயல் வெட்டணுன்ட்டு க காலையில் அங்கே வந்து பார்க்க வயலு தரமாக இருக்குது, சேமத்தனமாக இருக்குது.
சரி. ம்.
நானும் சரி இது எங்கே புல்லு கா வயக்காரால் பேசுவா வேண்டிக்கு அறுப்பு வாங்கணும் போல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பல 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 பலன்ட்டு இருக்கு வயல் பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது.
இது இது இன்னைக்கு வெட்டினதா?
ஆமாம், இன்னைக்கு ஒரு ப- புல்லு மாதிரி இருக்கா, பார்க்க புல்லு இருந்த மாதிரி தான் இருக்கு பத்துக்கா.
ஆமாம்.
நானாக தான் நினச்சேன்.
ஆ.
நாளைக்கு வந்து பார்த்தோன்னே அதே மாதிரி பல பலன்னு ஆயிரும்.
சரி சரி.
வயல் அப்படி சுத்தமாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் வாழை கொஞ்சம் நிமிரும்.